சற்று முன் கிரிக்கெட் உலகில் நடந்த அதிர்ச்சி மரணம். பும்ரா வீசிய உலகின் அதிவேக பந்துவீச்சு, ஆச்சரியத்தில் மூழ்கிய ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்கள், விபரீதத்தில் முடிந்த சரித்திர உலக சாதனை. அதாவது இந்திய அணியை பொறுத்தவரையில் தற்போது ஆசிய கோப்பை தொடரிலும் அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் விளையாட இருக்கிறது. இப்போது அதற்கான வார்ம் அப் மேட்சுகளிலும் பங்கேற்று விளையாடி வருகிறது. மேலும் இந்த ஆசிய கோப்பை தொடர் மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடருக்கு முன்பாக இந்திய அணி இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை சிறப்பாக முடித்திருந்தது. இந்த தொடர் தொடங்கும் போது ஆரம்பத்தில் தோல்விகளை சந்தித்தாலும் கடைசி சமயங்களில் தொடர்ச்சியான வெற்றிகளை பெற்று இந்த டெஸ்ட் தொடரை இந்திய அணி சமன் செய்திருந்தது. அதுவும் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற சீனியர் வீரர்கள் இல்லாமல்தான் சுப்மன் கில் தலைமையிலான இளம் வீரர்கள் கொண்ட இந்திய அணிதான் இங்கிலாந்துக்கு எதிராக இப்படி சூப்பராக விளையாடியிருந்தது. மேலும் இந்த ஒரு தொடரில் ஜாஸ்பிரிட் பும்ரா இருந்தாலும் கூட இவர் மூன்று போட்டிகளில் மட்டுமே தான் விளையாடியிருந்தார். அதே சமயம் இவர் விளையாடிய மூன்று போட்டிகளிலும் இந்திய அணி தோல்விகளைத்தான் தழுவியிருந்தது. அதுவும் பும்ரா இல்லாத போட்டியில்தான் இந்திய அணி வெற்றிகளை குவித்தது. அதனால்தான் இந்த தொடர் சமநிலையிலும் முடிந்தது. அப்படியாக இந்த இங்கிலாந்துக்கு எதிரான தொடரை பொறுத்தவரையில் ஜாம்பவான் பவுலரான பும்ராவின் செயல்பாடுகள் என்பது இந்திய அணிக்கு திருப்திகரமாக அமையவில்லை. அதனைத் தொடர்ந்துதான் இப்போது ஆசிய கோப்பை தொடரும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரும் தொடங்க உள்ள நிலையில் இதற்கான அணி வீரர்கள் பட்டியலில் பும்ரா இடம்பெற்றிருக்கிறார். ஏனென்றால் இங்கிலாந்துக்கு எதிரான தொடரில் பும்ரா மீதான நம்பிக்கை இந்திய ரசிகர்களுக்கு லேசாக குறைந்துவிட்டது போலத்தான் தெரிகிறது. ஆகவே பும்ராவின் திறமையை மீண்டும் நிரூபிப்பதற்கு தொடர்ச்சியாக ஆசிய கோப்பை தொடரிலும் அதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடரிலும் பும்ரா கலந்து கொள்ள இருக்கிறார். இதில் ஆசிய கோப்பைக்கான தொடருக்கான இந்திய அணி வீரர்களின் பட்டியல் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுவிட்டது. அதில் பும்ரா இடம்பெற்றுவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடருக்கான இந்திய அணியின் பட்டியல் கூடிய விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. ஆக அதிலும் பும்ரா கட்டாயம் இடம்பெற்று விடுவார். அதே சமயம் ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டிகளிலும் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான பயிற்சி போட்டிகளிலும் தற்போது பும்ரா தீவிரமாக விளையாடி வருகிறார். ஏற்கனவே ஆசிய கோப்பை தொடருக்கான பயிற்சி போட்டிகளில் இந்திய அணி நிறைய போட்டிகளில் விளையாடிவிட்டது. பாகிஸ்தானுக்கு எதிராக, பங்களாதேசுக்கு எதிராக, ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக, இலங்கை அணிக்கு எதிராக என இந்திய அணி நிறைய வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடிவிட்டது.
அப்படியாக விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி மட்டும்தான் வெற்றியும் பெற்றது. அதாவது இந்திய அணிக்கு எதிராக இத்தகைய ஆசிய கோப்பை அணிகள் விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி ஒரு போட்டியில் கூட தோல்வியை தழுவவில்லை. அதுவும் சூரியகுமார் யாதவில் தொடங்கி சுப்மன் கில், ஹார்திக் பாண்டியா, அபிஷேக் சர்மா, ரிங்கு சிங், சூரியவன்சி, சாய் சுதர்சன், வருண் சக்கரவர்த்தி என அனைத்து வீரர்களும் இந்த தொடரில் சிறப்பாக விளையாடி இந்திய அணியை மற்ற அணிகளால் அசைக்க முடியாத அளவுக்கு பலமாக மாற்றிவிட்டனர். இதனைத் தொடர்ந்து இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை முன்னிட்டு அதற்கான பயிற்சி போட்டிகளிலும் இந்திய அணி பங்கேற்று விளையாடி வருகிறது. அப்படியாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக விளையாடிய சமீபத்திய பயிற்சி போட்டிகளிலும் இந்திய அணி சூப்பராக விளையாடியது. இதுவரை ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக சமீபத்தில் நடைபெற்ற மூன்று போட்டிகளிலும் இந்திய அணி சிறப்பாக விளையாடி வெற்றிகளை பெற்றுவிட்டது. எப்படி ஆசிய கோப்பை தொடரில், அதாவது ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி ஒரு தோல்வியை கூட தழுவவில்லையோ, அதே போல இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்ற வார்ம் அப் மேட்சுகளிலும் இந்திய அணி இதுவரை ஒரு தோல்வியை கூட தழுவவில்லை. அந்தளவுக்கு சிறப்பாக விளையாடி வருகிறது. அதே சமயம் நம்முடைய ஜாஸ்பிரிட் பும்ராவை பொறுத்தவரையில் இங்கிலாந்துக்கு எதிரான தொடருக்கு பிறகு தன்னுடைய திறமையை மீண்டும் நிரூபிப்பதற்காக கடுமையான முயற்சிகளை எடுத்து வந்தார். ஆனாலும் ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் பும்ராவுக்கு அதிக வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை. இளம் வீரர்களுக்குத்தான் அதிக வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. இதையும் மீறி கிடைத்த ஒன்று இரண்டு வாய்ப்புகளில் பும்ராவால் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. மேலும் ஆசிய கோப்பை தொடர் போலவே இந்த ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான வார்ம் அப் மேட்சுகளிலும் கூட இதுவரை பும்ராவுக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுக்கப்படவில்லை. அப்படியே பந்து வீச இவர் வந்தாலும் இரண்டு ஓவர்களோ அல்லது மூன்று ஓவர்களோ வீசிவிட்டு மற்ற வீரர்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து விடுவார். அதற்கு காரணம் இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் ஸ்குவாடில் உள்ள அனைத்து வீரர்களுக்கும் வாய்ப்புகளை கொடுக்க வேண்டும் என்பதாலேயே சீனியர் வீரரான பும்ரா பெரும்பாலும் ஒரு சில ஓவர்களை மட்டுமே வீசிவிட்டு சென்று விடுவார். இந்த நிலையில்தான் சமீபத்தில் நடைபெற்ற நான்காவது ஒருநாள் போட்டியில் பும்ரா களமிறங்கியிருந்தார். அதுவும் இந்த போட்டியில் பல அதிசயங்கள் நிகழ்ந்திருந்தது. ஏனென்றால் இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் சாய் சுதர்சனும் சூரியவன்சியும் ஓப்பனிங் இறங்கி ஒரு விக்கெட்டை கூட இழக்காமல் இந்த இருவருமே சேர்ந்து ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரன்கள் வரை குவித்திருந்தனர். இதுதான் ஒட்டுமொத்த சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் ஒருநாள் போட்டிகளில் ஒரு அணி எடுத்த அதிகபட்ச ரன்களாகும். அதேபோல இதுதான் இந்த உலகின் நம்பர் ஒன் பார்ட்னர்ஷிப் சாதனையாகவும் பார்க்கப்படுகிறது. அந்தளவுக்கு இந்த போட்டியில் பேட்டிங்கில் சரித்திர சாதனையை செய்த இந்திய அணி பந்து வீச்சிலும் ஒரு சரித்திர சம்பவத்தை செய்திருந்தது.
அது என்னன்னா, இந்த போட்டியில் ஐநூற்றி எழுபத்தி எட்டு ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியில் ஆரம்பம் முதலே ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்கள் சிறப்பாகத்தான் விளையாடி வந்தனர். கிட்டத்தட்ட இந்திய அணியைப் போலவே ஆஸ்திரேலியா பேட்ஸ்மேன்களும் இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடி வந்தனர். ஒரு கட்டத்தில் இருபத்தி ஆறு ஓவர்களுக்கெல்லாம் இருநூறு ரன்களை கடந்துவிட்டது ஆஸ்திரேலிய அணி. அந்தளவுக்கு அதிரடியாக விளையாடி வந்தது ஆஸ்திரேலிய அணி. அப்போது இரண்டு விக்கெட்டுகளை இழந்திருந்த ஆஸ்திரேலிய அணி இருபத்தி ஓராவது ஓவரில் மூன்றாவது விக்கெட்டையும் இழந்தது. அந்த சமயத்தில் அடுத்ததாக பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியின் இளம் வீரரான டேமின் லேமன் என்ற வீரர் பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தார். அதாவது இது ஒரு வார்ம் அப் மேட்ச் என்பதால் ஆஸ்திரேலிய அணியிலும் கூட பெருவாரியான வீரர்களுக்கு இந்த போட்டியில் வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்துதான் இந்த லேமன் என்ற வீரர் பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்தார். அப்படி களமிறங்கிய இவர் ஆரம்பத்தில் நிதானமான பேட்டிங்கை தொடர்ந்தார். இவர் அதிரடியை கூட காட்டவில்லை. ஆனாலும் கூட சரியாக போட்டியின் இருபத்தி நான்காவது ஓவரை நம்முடைய ஜாஸ்பிரிட் பும்ரா வீச அந்த ஓவரின் மூன்றாவது பந்தை எதிர்கொண்ட இந்த இளம் பேட்ஸ்மேனான லேமன் என்ற பேட்ஸ்மேன் பந்தை தடுக்க முயன்று தவறவிட அப்போது எதிர்பாராத விதமாக பந்து இவரது தலையில் தாக்கிவிட்டது. இதனால் அங்கேயே நிலைகுலைந்து சரிந்து கீழே விழுந்தார் இந்த பேட்ஸ்மேன். அதுவும் பும்ரா வீசிய அந்த ஒரு பந்தின் வேகம் என்பது நூற்றி அறுபத்தி ஏழு கிலோமீட்டர் வேகம் என்றும் கூறப்படுகிறது. இதுவரை கிரிக்கெட் வரலாற்றில் இந்தளவுக்கு ஒரு வேகமான பந்தை இதுவரை யாருமே வீசியது கிடையாது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு அதிகபட்சமாக வீசப்பட்டது நூற்றி அறுபத்தி ஐந்து கிலோமீட்டருக்கும் குறைவான வேகத்தில்தான் வீசப்பட்டிருக்கிறது. ஆக இந்த ஒரு காரணத்தால் தான் இந்த பேட்ஸ்மேன் இந்த பந்தை எதிர்கொள்ள தவறவிட்டிருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. மேலும் அப்படியாக பும்ரா வீசிய இந்த பந்து தாக்கப்பட்ட இந்த பேட்ஸ்மேன் சிறிது நேரத்திலேயே பேட்டிங் செய்ய திரும்பி விடுவார் என்று எதிர்பார்த்த போது அப்போதுதான் கிரிக்கெட் ரசிகர்களுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக சில செய்திகள் வெளியாக தொடங்கியது. ஆமாங்க, பும்ரா வீசிய இந்த பந்தில் காயம் ஏற்பட்ட இந்த பேட்ஸ்மேன் உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். ஆனால் அங்கே சிகிச்சை பலனின்றி இந்த இளம் பேட்ஸ்மேன் உயிரிழந்ததாகவும் தகவல்கள் வெளியாகி கிரிக்கெட் ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. அதாவது இப்படியாக காயம்பட்ட இந்த வீரர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாகவும் சமூக வலைதளங்களில் சில தகவல்கள் பரவி வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வரவில்லை என்றாலும் கூட இப்படி வரும் மரண செய்தியை மறுத்து எந்த ஒரு செய்தியும் ஐசிசி தரப்பில் வெளியாகவில்லை. ஆகவே அதை வைத்து பார்க்கும்போது இந்த வீரர் மரணமடைந்திருப்பதாக சொல்லப்படும் செய்தி ஓரளவுக்கு உண்மையாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. அதே சமயம் இந்த போட்டி பாதியிலும் நிறுத்தப்பட்டு விட்டது. ஆக கண்டிப்பாக இந்த விஷயத்தில் ஏதோ சர்ச்சை இருப்பது ஏறக்குறைய உறுதியாகிவிட்டது. அதே சமயம் உலகின் அதிகபட்ச ரன்களை குவித்த முதல் போட்டி என்ற சாதனையும் இந்த போட்டியில்தான் இந்திய அணியால் நிகழ்த்தப்பட்டது. மேலும் உலகின் அதிவேக பந்துவீச்சை வீசியது இந்திய வீரரான பும்ரா தான் என்ற அந்த சாதனையும் இந்த போட்டியில்தான் படைக்கப்பட்டது.
ஆனால் அத்தகைய சாதனைகளை கொண்டாடுவதற்கு முன்பே இப்படி ஒரு விபரீதம் நடந்து ரசிகர்களை அதிர்ச்சியடைய வைத்துள்ளது. சரி, நீங்கள் சொல்லுங்க, பும்ராவின் இந்த ஒரு அதிவேக உலக சாதனை பந்துவீச்சை பற்றியும் அதே சமயம் இப்படியாக பும்ராவின் அதிவேக பந்துவீச்சால் ஒரு இளம் பேட்ஸ்மேன் உயிர் விட்டதாக சொல்லப்படும் இந்த ஒரு சம்பவத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.